ரெட்டைமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதர் எம் சி ராஜா இந்த மூவர் புகழை போற்றுவோம் அப்படின்னு பரையர் சமூக மக்களை மையமாக வைத்து ஒரு நிகழ்ச்சி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சீமான் அவருடைய தலைமையில ஒருங்கிணைக்கப்பட்டு நடந்துச்சு அதுல பேசின சாட்டை துறைமுருகன் அந்த கட்சியினுடைய மாநில அளவுக்கு ஏதோ கொள்கை பரப்பு நிர்வாகி நினைக்கிறேன் அவர் பேசின ஒரு சின்ன கிளிப்பு வந்து நண்பர்கள் நமக்கு அனுப்பி வச்சாங்க வாட்ஸ்அப் அது என்னன்னு பார்த்தா இதே மாதிரி இரட்டைமலை சீனிவாசன் அவருடைய நினைவேந்த நிகழ்ச்சியை கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியை மையமாக வைத்து நாங்க ஒருங்கிணைச்சோம் எங்களுடைய நிர்வாகி வந்து அனுமதி கடிதம் அந்த காவல்துறையிட்ட குழு பேரு நினைக்கிறேன் அவர் போய் நான் கடிதம் கொடுத்த பொழுது இந்த நிகழ்ச்சிக்கு புதிய தமிழக கட்சிக்காரவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவலை சொல்றாரு சொல்லிட்டு அப்படியே கண்டினியூவா என்னங்கிறாருன்னா எனக்கு தெரியாது எனக்கு இரட்டைமலை சீனிவாசன் அறிமுகப்படுத்துனது அண்ணன் சீமான் தான் ஆனா இவங்களுக்கும் தெரியல யாருக்கு நம்ம தாத்தா மீச வச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திருநெல்வேலியில அம்பாசுமுத்திர சட்டமன்ற தொகுதியில வெட்டமலை சீனிவாசன் நினைவேந்தல் பொது கூட்டம் அப்படின்னா அனுமதி கேட்டு நாம் அந்த பொறுப்பாளர் அண்ணன் செல்வம் அவர்கள் வந்து காவல்துறையில புகார் ஒரு மனு கொடுக்கறாங்க சூரட்டி ஓட்டிடுவோம் காவல்துறை அனுமதி கொடுத்து சூரட்டி அடிச்சிரு நான் தான் பேச்சாளர் அடிச்சு முடிச்சாச்சு தேதி போட்டாச்சு எல்லாம் பண்ணாச்சு அங்க ஒரு கட்சி சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய அதே பட்டியல் பேசக்கூடிய ஒரு கட்சி அந்த கட்சி போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குது இந்த கூட்டம் போட்டா திருநெல்வேலியில சாதி கலவரம் வந்துடும் ஏன் பெரிய மீசியை வைத்துக் கொண்டு ரெட்டமலை சீனிவாசன் ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புகழ்ந்து பாடி சாட்டை முறை சாட்டை கிடையாது பேச வருகிறார் சீமான் தம்பிகள் பேச இருக்காங்க அதனால கூட்டத்தில் கலவர ஏற்பட்டு

தென் மாவட்டத்துல கடைகோடியில சிறுவைகுண்டத்துல பிறந்த எனக்கு வெளிப்படையா சொல்ல போன தேவர் சமூகத்துல பிறந்த எனக்கு தமிழர்கள் நாங்களும் தமிழர்கள் அதனால் அவர்கள் எங்களுக்கு தாத்தா இரட்டைமலை சீனிவாசனை தலைவருக்கு வந்து தெரியலே எப்படி இவங்க அப்படின்னு சொல்லி சேர்த்து சொல்ற ஏன்னா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சிக்கிறதே இல்லையாடா என் துறந்தா பொய் புரட்டு பேசாம பேசாமல் நாம் தமிழர் கட்சின்னு வச்சிருக்கிறதுக்கு நாம் புறாடு கட்சின்னு பேர் வச்சுக்கலாம் பேசுறது பூரா பொய் வாயத் துறந்தா பொய் பொய் புரட்டு இல்லாதது பொல்லாதது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது கற்பனை உலகத்திலேதான் வாழ்வீங்களாடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா அதாவது இந்தியா முழுவதும் ஒடுக்கப்பட்ட ஒரு அரசியலுக்காக பல இயக்கங்கள் தோன்று கொண்டிருந்த காலம் அதற்கு முன்னோடியாக இன்றைய விடுதலை சிறைய கட்சியினுடைய பவுண்டர் திரு மலைசாமி தேவேந்திரன் அவர்களோடு இணைந்து தலித் இந்தியா அப்படிங்கிற அந்த அமைப்பை கட்டமைச்சு இந்திய அரசியல் அமைப்பை வகுத்துக் கொடுத்த புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய மனைவி திருமதி சபீதா அம்பேத்கர் அவர்கள் ராம்தாஸ் அத்வாலே அவர்கள் இந்த மாதிரி பல ஆஹ் ஒடுக்கப்பட்ட ஒரு விடுதலையை இந்தியா முழுவதும் பேசக்கூடியவர்களை ஒருங்கிணைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ஒரு மாநாட்டை ஒருங்கிணைத்த தலைவர் அவருக்கு இரட்டைமலை சீனிவாசனை பத்தி தெரியல அவருக்கு நீங்கதான் தான் சீனி வாசன சொல்லி கொடுக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலயே நீ பிறக்கிறதுக்கு முன்பே தலித் இந்தியாவினுடைய பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் தலைவர் புரியுதா நான் அடக்கி பேசு நீ கைதட்டுவான்கிறதுக்காக எதையாவது ஒண்ணு பேசலான்னு பேசாத அது எங்களை பேசாத சொட்டையை முறிச்சு விட்டுருவோம் யார பார்த்து யாருக்கு நீ பாடம் கற்பிச்சு கொடுத்துட்டு இருக்கிற திரையுலகமே திரும்பி பாருன்னு தலைவர் அவர்கள் கூட்டம் நடத்தின பொழுது சீமானுடைய பொசிஷன் சீமான்கிட்ட கூப்பிட்டு கேளு நீ யாருகிட்ட வந்து உன்னோட பேச திமுத்தனை பண்ணிட்டு இருக்கிற என்ன காரணம் சொன்னாங்களாம் மீச பெருசா வச்சிருக்கிறாரு ரெட்டமலை சீனிவாசன் அதனால தேவர் அப்படின்னு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு புதிய சொன்னாங்களா சொன்னாங்களாம் ஏண்டா மீச வச்சிருந்தா தேவர் அப்புறம் ஏன்டா முத்தராமலிங்க தேவருக்கு மேசல்லா அயோக்கிய பயில என்ன திமுத்தனா நீ யாரு உன்னோட பூர்வீகம் என்ன நீ எங்க இருந்து எங்க போன எதனால போன இப்ப உன்னோட வேலை என்ன கட்சியில உன்னுடைய கான்ட்ராக்ட் என்ன நீ எவ்வளவு கமிஷன் கொடுத்து நீ அந்த கட்சியில இருக்கிற எல்லா லட்சணமும் எங்களுக்கு தெரியும் அதெல்லாம் பேச வேண்டிய நேரத்துல பேச வேண்டிய சூழல்ல தேவைப்பட்டா பேசுவோம் நீ அங்க கடிச்சு இங்க கடிச்சு கடைசி அந்த ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா வருவாங்க பாரு ஜாம்பிகள் மாதிரி ஆயிட்டீங்க நீங்க ஏன்னா நீங்க சொன்ன பொய்கள்லாம் வெளி மாநிலத்துல இருந்துச்சு கேட்பார்ட்டு இருந்ததுனால சுகம் கட்டுட்டீங்க இன்னைக்கு உங்களுக்கு பேசுறதுக்கு கண்டென்ட் இல்ல பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை பத்தாவதுக்கு விஜயனுடைய அரசியல் வருகை வர சோ குழி புடிச்சு சாதிக்கு ஒரு கூட்டம் பன்னங்கள்லன்னா நாடாறு தென்னங்கள்லன்னா கவுண்டரு முதலில் வந்தது முதலியாரு நெட்டைமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதம்னா பறையரு பாண்டியர்கள் தான் பல்லர்கள் பட்டியல் வெளியேற்றோம் அப்படின்னு தேவேந்திர கோலர் விளையாடுது மருது சகோதரர்கள்னா அகமுடையரு முத்துராமலிங்க தேவர்னா மரபரு மூகையா தேவர்னா கல்லரு ஆடு மாட்டுக்கு மாநாடு நடத்தி கோனாரு இப்படி சாதி சாதியா பிரிச்சு சாதிக்குள்ள சாதிக்குள்ள ஏன்னா நம்மளுக்கு சாதி பெருமை பேசினா பிடிக்குதுல கைதட்டுறான்ல நீ சாதி சாதியா பெருமை பேசி நீ தமிழரா பிராடு பசங்களா இன்னைக்கு பித்துக்குழி பிடிச்சி என்ன செய்யறது தெரியாம கடைசியில எதையாவது பேசணும் கல்லு விஷயத்துல வாங்கின அடி எப்படி கல்லு விஷயத்துல நம்மளை எதிர்கொள்ள முடியல கருத்தியல் ரீதியா அறிவியல் பூர்வமா நம்மளை எதிர்கொள்ள முடியல அதுல உங்களோட தோல்வி அதை மறைக்கிறதுக்கு இப்ப நம்மள வந்து குற்றவாளி ஆகணும் எப்படி அருந்த இதை உள் ஒதுக்கோரிய பேசிட்டு இருக்கிற இரண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து வந்த காலத்துல இருந்து இதை மிக கடுமையாக எதிர்த்து கொண்டிருந்த தலைவர் அந்த தலைவருடைய நன்மதிப்பை பரையர் சமூக மத்தியில நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி ஏண்டா கோமாளி பசங்களா நாம குஞ்சானுகளா என்னடா குசும்பு பண்ணிட்டு தெரியுறீங்க யாருக்கு யாரு பாடம் கற்பிக்கிறது என்ன கல்லு பெரிய கல்ல விஷம்னு சொல்லிட்டாங்க அதுல அப்படியே பெரிய அப்படியே கொள்ளை விஷம் என்று சொன்ன டாக்டர் அவர்களுக்கு விசம் தான்ண்டா நீ பேசுவீங்களே மேடம் மணிக்கு நல்ல ஆத்தாளு அப்பனுக்கு அது இதுன்னு அதே வீரவசனத்தை நீ திருப்பி நீ போய் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்றதை ஆட் பண்ணிக்கோ நீ நல்ல ஆம்பளையா இருந்தா நீ உனக்கு தெம்பு திராணி இருந்தா ஓன் சேனல்ல ஒரு நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணு கல் போதை பொருளா உணவா விசமா நான் வரேன் நீ உட்காந்துக்கோ நீ உங்க அண்ணனை உட்கார வச்சுக்கோ கல்லுச்சாமியை உட்கார வச்சுக்கோ இன்னும் யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஆதரவா கல்லுக்கு ஆதரவா பேசுறாங்களோ எல்லாத்தையும் உட்கார நான் ஒரே ஒரு ஆள் வர்றேன் நீ கல் உணவுன்னு நிரூபிச்சிரு நான் உங்ககிட்ட மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டு கோமாளி யாருக்கு யாரு வரலாறு சொல்லி கொடுக்கிறது என்ன தலைவருக்கு இரட்டைமலை சீனிவாசன் தெரியலையா இந்தியா முழுவதும் காந்தியால் அறிமுகப்படுத்தப்பட்ட அரிஜன் என்கிற சொல்லுக்கு எதிராக கிளர்ச்சி அது அரசியலாக மாற்றப்படுது அரசியலாக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு குழுவாக இயங்குறதுக்கு அதுவே தண்ணியல்வா நடக்குது அதை தமிழகத்தில் விதை ஓட்டு அந்த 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 கருத்தியல் அந்த புரட்சி விதை ஓட்டவர் தலைவர் அவர்கள் நீ அவர்கிட்ட வந்து இரட்டைமலை சீனிவாசனை தெரியல இன்னும் இரட்டைமலை சீனிவாசனை பத்தி என்னென்ன பேசணும் என்ன அதெல்லாம் வேற அது ஒரு தனி சப்ஜெக்ட் அதை பேசுறதுக்கான இது இல்லை அது அப்புறம் பேசுவோம் என்ன நான் எனக்கு அறிந்த வரையில் நான் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திரையிட திரைக்கு வந்த சத்யராஜ் அவர்கள் நடித்த பெரியார் அப்படிங்கிற திரைப்படத்துல இருபது வயது மூத்த யாருக்கு இவே ராமசாமி நாயக்கருக்கு இருபது வயது மூத்த ஐயா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை தனக்கு சின்னவராக தன்னிடம் அறிவுரை கேட்டு பெறுபவராக தான் வழிநடத்தக்கூடியவராக காட்சி சித்தரிக்கப்பட்டு பெரியார் தான் பெரியார் மாதிரியும் நட்டைமலை சீனிவாசன் ஏதோ தனக்கு எதுவுமே தெரியாதது போல எங்க வட்டமேசை மாநாடு வரைக்கும் சென்று வந்த அவர் வந்து இவர்கிட்ட ஐடியா கேட்டதை போல அப்படியே வச்சு ஒரு காட்சிகள் சித்தரிச்சிருந்தாங்க அதை கண்டித்து நான் பேசியிருக்கிறேன் புரியுதா சமூக வலைதளங்களில் பேசியிருக்கிறேன் அது பல நண்பர்களுக்கு தெரியும் ஈவன் அங்க அம்பாசமுத்திரத்திலேயே அதான் நீங்க எல்லாம் வயசுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே அதான் இந்தியாவிலேயே உலகத்திலேயே மனித பிறப்புலயே ரொம்ப லேட்டா நாப்பத்தஞ்சு வயசுக்கு பின்னால வயசுக்கு வந்தவங்க கண்ணன் வழியில வந்த நீ முப்பத்தஞ்சு வயசுக்குனால வயசுக்கு வந்திருக்கலாம் ஏன்னா அது வரைக்கும் நீ சாதி கையில கட்டிட்டு இருக்கலாம் சாதி போதை எடுத்து திமிர் எடுத்து தெரிஞ்சிருக்கலாம் நீ மேல் சாதி மமதையில் வந்திருக்கலாம் இந்த மேடையில கூட நான் ஒரு தேவர் அப்படிங்கிறேல நீ நான் திமிழரு நீ தேவர்ங்கிறே அப்ப இவ்வளவு சாதி திமிர் எடுத்து நீ இருந்த காலத்திலேயே ஐயா இரட்டைமலை சீனிவாசனுக்கு அதே பூக்கடை பஜார்ன்னு சொல்லக்கூடிய அபாசந்தரம் பகுதியில நிகழ்ச்சி நடத்தியது புதிய தமிழகம் கட்சி அது என்ன ஆகுதுன்னா அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அந்த நிகழ்ச்சியை நடத்துறதுன்னு அதே இடத்துல அதே தேர்தல் அப்படி வந்தோடனே அது ஒரு கிளாஷ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை நம்ம வந்து கைவிடறோம் ஈவன் இப்ப நீ குற்றச்சாட்டு சொன்ன இல்லையா செல்வம் அப்படிங்கிற ஒரு போய் இது கொடுத்தாரு அதுல அவர்கிட்டயும் கூட நம்ம தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது காவல்துறை தரப்புல இருந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்றாரு சரியா எங்கள் நிர்வாகிகள் இருந்தோ யாரு புறம் இருந்தோ அந்த குற்றச்சாட்டு இல்ல ஏன்னா இது வரைக்கும் எங்களுடைய வரலாற்றுல யாரும் நடத்தக்கூடாதுன்னு நாங்க ஒரு காலத்திலேயும் இது பண்ணதில்ல நேருக்கு நேராக மோதி கொண்டிருந்த காலத்திலேயே தொண்ணூறு காலகட்டத்தில் ஆஹ் மரவர் சமூகமும் தேவேந்திர வேலாளர்களும் மோதி கொண்டிருந்த காலத்திலேயே தேவர் சமூகம் எஸ் எஸ் தேவேந்திரவர் சமூகம்னு மிகப்பெரிய கலவரங்கள் நடந்து கொண்டிருந்த காலத்தில் கூட அவர்களுக்கு அது கொடுக்கக்கூடாது இது கொடுக்கக்கூடாது அவர்கள் நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு கேட்ட வரலாறு புதிய கிடையாது மாறாக இதே இடத்தில் ஆஹ் அதைவிட எண்ணிக்கையில் அதிகமாக அதை விட அதிக சமூக தலத்தில் பங்காற்றியவர்களுக்கும் அடையாளத்தை கொடு என்றுதான் கேட்டிருக்கிறோம் அதான் குடிய வரலாறு நாங்கள் நடத்தக்கூடாது இவர்களை விடாதீங்க இது தப்பா போயிரும்னு கண்டிக்கிறோம்னா எது மாதிரியான நிகழ்வுகளை கண்டிப்போம்னா ஒரு பச்சை ஒரு பொய்யான கல்லை உணவுப் பொருள்னு பிரச்சாரம் பண்றாங்க அவங்க நிகழ்ச்சிக்கு நீங்க அனுமதி கொடுக்க கூடாது அது சமூகத்தில் தப்பா போய் முடிஞ்சிரும் இப்படியான எதிர்மனைகள் தான் இருக்கும் சமூகத்தை சார்ந்துதான் இருக்குமே தவிர எங்களுக்கு வேற எந்த நோக்கமும் கிடையாது தேர்தல் அது இதெல்லாம் எங்களுக்கு இரண்டாம் பட்சம் சமூக தளத்தில் நல்லதை ஏற்படுத்துதா கெட்டதை ஏற்படுத்துதா நல்லதுன்னா வாழ்த்துவோம் வரவேற்போம் கெட்டதா உடனடியாக அதை மூர்க்கத்தனமாக எதிர்த்து நிற்போம் எவர் எதிர்த்தாலும் அவருக்கு எதிராக இதுதான் எங்களுடைய வரலாறு இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இதுதான் எங்களுடைய கொள்கை எவ்வளவு பெரிய பொய்ய முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற கதையா அதுக்கு இவர் ஆமா நாங்க தான் பைத்தியக்கார கூட்டங்களா ஜாம்பிகளா என்னதான்டா உங்களுக்குலாம் பிரச்சனை ஏதோ எல்லாரையும் நீங்கதான் கண்டுபிடிச்ச மனித இனத்தையே நீங்க கண்டுபிடிச்சீங்க பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் அரசியல் களத்துக்கு வந்துட்டு இந்தியாவினுடைய அரசியலின் மிக முக்கிய பங்காற்றிய ஒரு தலைவர் மீது எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகளையும் நீ வந்து சால்ட்டா போற போக்குல அப்படியே அழைச்சு விட்டு போற நீ வந்து பேசுனா கைதட்டிட்டு அப்படியே எந்திரிச்சு போறதுக்கோ அல்லது பேசுனா பேசிட்டு போறான்னு கடந்து போறதுக்கோ நாங்கள் சமூக தளத்தில் எந்த குற்றத்தையும் செய்தவர்கள் அல்ல எந்த விதமான குற்றம் குறைக்கு ஆளானவர்களும் அல்ல எந்த விதமான அனுகூலத்தையும் எதிர்பார்த்து இந்த களத்தில் நிற்பவர்கள் அல்ல புரிஞ்சுக்கணும் எவ்வளவு பெரிய தியாகங்கள் எவ்வளவு பெரிய அடக்குமுறை ஒடுக்குமுறை எவ்வளவு பெரிய இழப்புகள் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எவ்வளவு பெரிய அதிகார வர்க்கத்தை எதிர்த்து மட்டும் தான் புதியதலகம் களம் கண்டு இருக்குது புரியுதா இன்னைக்கு நீ சுதந்திரமா கூட்டம் போடுத்துகிறதுக்கும் கூட புதியதளவு கச்ச போட்டவதைதான் காரணமாக இருக்க முடியும் அதுதான் வரலாறு நீ அப்படி இருக்கிற இதுல நீ பாட்டுக்கு போறவங்க அப்படியே அள்ளி தெளிச்சு விட்டுட்டு அண்ணன மாதிரி சிரிச்சுட்டு போயிடலாம் நினைக்கிறேன் அதை அவ்வளவு விட முடியாது சொட்டையை முறிச்சு போடுவோம் நாங்க என்ன திமுரு உனக்கு என்ன ஒப்பீடு யாரை குற்றம் சுமத்துல நீ என்ன வரலாறு தெரியும் உனக்கு உங்க அண்ணன் கல்லு குடிச்சிட்டு காலேஜ் போயிட்டு இருந்த காலத்திலேயே ஈழத் தமிழர்களுக்காக மெரினா கரையில் போராட்டம் தமிழர் பாதுகாப்பு மாநாடு ஈழ போராளிகளுக்கு வைத்தியம் ஈழத்திற்கு ஆதரவாக டெல்லி இலங்கை தூதரகத்தை அடிச்சு நோக்கின வழக்குல இன்னைக்கு வரைக்கும் புதிய தலைமை தலைவர் உட்பட வழக்குல சேர்க்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கை எதிர்கொண்டுட்டு இருக்கிறாங்க நீ எங்கயாவது இந்த போற போக்குள்ள அதை புரிதுன்னு இருக்கிறவங்கள பார்த்து பேசிட்டு இருக்கிற மாதிரி எங்கிட்ட பேசிட்டு இருக்க கூடாது நீ எவ்வளவு பெரிய சாதி வெறி என்ன தெரியும் உன்னோட வன்மம் என்ன தெரியும் நீ இந்த அவைங்க அப்படின்னு சொல்றதுக்கான அடியில் இருக்கக்கூடிய அர்த்தம் அந்த எதிரில் இருக்கிற கூட்டங்களுக்கு வேணா புரியாம இருக்கும் எங்களுக்கெல்லாம் பிரியாம இருக்காது இந்த சேட்டையெல்லாம் வச்சுக்க கூடாது சாட்டை கைதோட்டுவாங்கிறதுக்காக எதை எதையெல்லாம் பேசக்கூடாது குறிப்பா எங்களை பேசக்கூடாது உண்மையே பேசு தர்க்கம் பண்ணு விவாதம் பண்ணுவோம் அது எப்போதும் புதிய கட்சி ஜனநாயகத்தை நூறு விழுக்காடு நம்பக்கூடிய இயக்கம் ஜனநாயகம் தான் இங்க மலரணும் யாரும் இங்க ஒரு கீழோர் என்கிற பாகுபாடு இருக்கக்கூடாது யாரும் இங்க பெரியவங்கிற அந்த பாகுபாடு இருக்கக்கூடாது ஈவன் பொருளாதார இப்படையும் கூட இங்க யாருக்கும் வந்து வித்தியாசம் பாரபட்சம் இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு கொள்கை இப்படி போட்டு இருக்கிறோம் நாங்கள் எப்போதும் விவாதத்துக்கு தயார் ஆனால் பொய் பேசிட்டு தெரியாது ஃப்ராடுத்தனை பண்ணிட்டு தெரியாது அதான் உங்க கட்சியினுடைய கொள்கை எங்களை சார்ந்து பொய் பேசாத அப்படி நாங்கள் கடந்து போக முடியாது